பழைய காலத்தில் ஆரியன் என்ற நீதிமான் அரசன் வாழ்ந்தான். அவனுடைய ராஜ்யம் செழிப்புடன் இருந்தது. ஆரியன் மக்களின் பிரச்சினைகளை நேரடியாக கேட்டார். அவரின் நீதி அனைவருக்கும் சமமானது. ஆனால் சில அமைச்சர்கள் அரசனின் புகழுக்கு பொறாமைப்பட்டனர். அவர்கள் அதிகாரத்தை பிடிக்க சூழ்ச்சி தீட்டினர். அமைச்சர்கள் தங்கள் சூழ்ச்சிக்காக ஒரு பொற்கிரீடத்தை உருவாக்கினர். அது அழகான வைரங்களால் பொலிந்தது. ஆனால் அதன் பின்னால் மறைந்திருந்தது அதிகாரத்தின் கபடம். பொன் கிரீடத்தை நோக்கி ஆரியன் சிந்தனையில் ஆழ்ந்தான். அது அவரை மக்களை நேசிக்க நினைவூட்டுமா அல்லது அதிகாரத்தின் பாரத்தை தந்துவிடுமா? அந்நேரம் அண்டை அரசன் பெரும் படையுடன் வந்து சவால் விடுத்தான். அவன் கர்வமாகச் சொன்னான், கிரீடமில்லாமல் நீ அரசன் அல்ல. ஆரியன் கிரீடத்தை கழற்றிவிட்டு சாதாரண மனிதனாய் மக்களோடு கலந்து வாழத் தொடங்கினான். அவன் மக்களுடன் சாப்பிட்டு சிரித்துப் பேசி அவர்களின் வாழ்க்கையின் ஒரு அங்கமாக மாறினான். மக்கள் அவரை தங்கள் குடும்பத்தினராய் கருதினர். ஒருநாள் வறட்சி தாக்கியது. நிலம் உலர்ந்து போனது, ஆறுகள் வற்றின. மக்கள் துன்பத்தில் ஆழ்ந்தனர். அந்த நேரத்தில் எதிரி படையெடுத்து வந்தான். மக்கள் ஒன்றிணைந்து போருக்குத் தயாரானார்கள். மக்கள் அரசனின் பெயரை முழக்கமிட்டு எதிரியை நோக்கிப் பாய்ந்தனர். அந்த தருணத்தில்தான் உண்மையான போர் தொடங்கியது. மக்கள் தங்கள் அரசனுக்காக உயிரையே பணயம் வைத்து வீரமாய் போராடினர். வாளுக்கு எதிராக அரிவாளும் கேடயத்திற்கு எதிராக மரக்கட்டையும். ஆனால் அவர்களின் துணிச்சல்தான் அவர்களின் உண்மையான ஆயுதமாகியது. வீரமாய் எழுந்த மக்களை பார்த்த அரசன் அதிர்ச்சியடைந்தான். அவன் நினைத்த கிரீடமில்லாமல் கூட ஆரியனின் சக்தி மக்கள் நம்பிக்கையிலிருந்து வந்தது. போரின் உச்சத்தில் ஆரியன் தனது மக்களோடு முன்னணியில் வீரமாய் நின்றான். அவன் கையில் வாள் மட்டும் இல்லை, மக்களின் நம்பிக்கையும் துணிச்சலும் இருந்தது. எதிரி தோற்கடிக்கப்பட்டான். மக்கள் தங்கள் துணிச்சலால் வெற்றியை வென்றனர். அரசன் அவர்களுடன் சேர்ந்து அந்த வெற்றியை கொண்டாடினார். மக்கள் தங்களின் அன்பையும் நம்பிக்கையையும் காட்டி ஆரியனுக்கு மலர் கிரீடம் சூட்டினர். அது நிதானமான சூட்சுமம். ஆனால் அந்தச் சிறிய கிரீடம் அவரது மக்களின் இதயத்துடன் பெரும் சக்தியை இணைத்தது. மக்கள் அரசனை புகழ்ந்து பாடினர். ஆரியன் என்றுமே மக்களின் கிரீடம் அணிந்த அரசன் என்று அழைக்கப்பட்டார். உண்மையான அரசனின் வலிமை கிரீடமோ செல்வமோ அல்ல, மக்களின் அன்பே.